Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2 நாளாக Chennai யில் கடுமழையில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்ப பாதிச்சிருக்காங்க. ஒவ்வொரு காட்சியில் வரதை பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்குது. அந்தந்த இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சர், முதலமைச்சர், உதயநிதி ஸ்டாலின்லாம் போகிறாங்க. போகிற பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் போனதுக்கு பார்த்தீங்கன்னா கொரட்டூரில் பார்த்தீங்கன்னா 2 இளைஞர்கள் குறுக்காட்டி நீங்கள் விடியல் ஆட்சி தரணீங்களே என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதே உதயநிதி ஸ்டாலின் போனதுக்கு ஒரு லேடி வந்து ரொம்ப கோவப்பட்டு அவங்களுக்கு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வி இப்போ தான் மறுபடியும் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம மறந்துடுவோம். இந்த கேள்விங்கிறது வந்து யாரை சொல்லி ஒன்றும் குற்றம் இல்லை. இருந்த இவ்வளோ ஒரு பாதிப்பு 2015 வந்தது மாதிரியே இப்போ பாதிப்பு இருக்குது. இதே மடிப்பாக்கம் வேளச்சேரியிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர், அதாவது இன்னும் இடுப்பு தண்ணி நிற்கிது. 50-60 மணி நேரம் தாண்டிடுச்சு, இன்னும் அப்படியே இருக்குது. இதே வேலை வளசரவாக்கம், விருகம்பாக்கம் எல்லாம் குறிப்பிட்ட ஏரியாலாம் வீட்டுக்குள்ளே அந்த ஏரியாக்குள்ளே போக முடியாது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வுனா இந்த அரசியல்வாதிகள் வந்து கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட Chennai, அதாவது தமிழ்நாட்டின் தலைநகரில் இருக்கிற மக்களுக்கே இந்த கதி அப்படின்னா பிற பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இவங்க எப்படி என்ன பார்ப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா எதை சொன்னாலும் இவங்க மிரட்டிடுறாங்க. உதயநிதி ஸ்டாலின் வந்து கேள்வி கேட்குற பார்த்தீங்கன்னா உடனே நம்ம மாசு வந்து என்ன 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 வேணும் என்ன வேணும் கேட்குறாப்புல. அந்த டைமில் கொடுத்தா போதுமா? மக்களுக்கு அப்பப்போ கொடுத்து வாய வரைக்கும் நினைக்கிறோம். பொதுமக்கள் எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். கொண்டு 40-50 வருஷமா இதே இதே Chennai யில் இதே 2015 வந்தப்போ டிஎம்கே காரன் என்ன குதி குதிச்சாங்க. இப்போ அந்த நிலைமை அதே நிலைமை, அந்த நிலைமை மட்டும் அதே மாதிரியே வந்திருந்தது அப்படின்னு இன்னைக்கு நிலைமை வேற. மடிப்பாக்கம், வேளச்சேரி அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. தொடர்ந்து கரண்ட் இல்லாமல், தண்ணி இல்லாமல், பால் இல்லாமல், உணவு இல்லாமல், காருகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டிச்சில் அப்படியே தண்ணியில் மிதந்து பொம்மை கார் மாதிரியே போகுது. ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கார் வாங்கியிருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சமாக அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஏதாச்சும் தோணுதா? ஒன்றும் இல்லை. அவங்க 4000 கோடி 5000 கோடி திட்டத்தை போட்டு அவங்க முன்னேற்றத்தை பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் பொதுமக்களுடைய வாழ்க்கை 2 வருஷத்துக்கு இருக்க 3 வருஷத்துக்கு இருக்க இதே நிலம் வந்துன்னா அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இதுக்கெல்லாம் உண்மையிலேயே மனிதாபிமானத்தோட அரசியல்வாதிகள் நல்ல ஒரு உண்மையிலாக ஒரு நல்ல தீர்வு காஞ்சி Chennai யில் இப்படி ஒரு நிலைமை வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா எப்பவும் போல ஒரே மாதிரி மக்கள் இருக்க மாட்டாங்க. தொடர்ந்து இதே நிலைமை வந்துருந்தா எப்படி இருக்கு? 2015 மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து அது எப்படி மீண்டு வந்ததே பொதுமக்கள் மிகப்பெரிய ஒரு விஷயம். கடந்த 4-5 வருஷம் வச்சுன்னா மறுபடியும் 8 வருஷம் இதே நிலைமை. எல்லா வீட்டிலும் முழங்கால் தண்ணி, பால் இல்லை, காய்கறி இல்லை, இருந்தாலும் சமையல் கிடமத்துக்குள்ள தண்ணி வந்துருந்துச்சு.
இதெல்லாம் உங்களுக்கு தான். நீங்கள் வசதியான இடத்துல இருந்துடுறீங்க, டக்குன்னு இல்லைன்னு இங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிடுறீங்க. பொதுமக்கள் அப்படி போக முடியுமா? ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் ஒரு வீட்டுக்கு 4 வீடு 5 வீடு இருக்குது. ஒரு வீட்டுல இன்னொரு வீட்டுக்கு போயிடுவீங்க. இப்போ வேறு ஊரில் இருக்குது, வேறு நாட்டிலையும் கூட இருக்குது. பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரே ஒரு சின்ன வீடு வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? இந்த வீடியோலாம் பார்த்தா அது நீங்கள் திருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருந்த மாட்டீங்க. இதுக்கெல்லாம் என்ன எந்த விதத்தில் விடிவு வரும்னே தெரியல. பரிதாபமாக இருக்குது. இதே நைட் நேரத்தில் இந்த குளிரில் எப்படி எங்கே தங்குவாங்க, என்ன பண்ணுவாங்க? ரொம்ப கஷ்டம். இதுக்கெல்லாம் நிரந்தர ஒரு தீர்வு காணணும். இதுதான் உண்மையிலேயே நம்ம ஒரு நல்ல ஒரு மனித நயத்தோட மக்களை, பொதுமக்களை காப்பாற்றுறதுக்கு இந்த அரசியல்வாதிகள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவங்க மக்களை பார்த்து பாதுகாக்கிற நல்ல விஷயத்தை பண்ணணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.